Hi dears, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு முட்டை குழம்பு. நிறைய வந்து புளி அதெல்லாம் சேர்க்காம சிம்பிளாக ஜீரண சக்திக்கு நல்ல பூண்டு சேர்த்து செய்கிறது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதில் வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஒரு பேனில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் சீரகம் தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் இருந்தால் ஃபுல்லாக சின்ன வெங்காயத்தில் செய்யுங்க. என்கிட்ட இல்லாதனால சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நான் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சேர்த்துட்டு காஞ்ச மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்குவோம். இதில் வந்து பூண்டு சேர்க்கணும். உங்களுக்கு பூண்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உரித்து வச்சுக்கோங்க. நான் வந்து பூண்டு நிறைய சேர்ப்பேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். ஒரு 2லேருந்து 3 தக்காளி நல்லா அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா கெட்டியாக டேஸ்ட் வரும். ஏன்னா நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. அதனால் உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு சின்னதாக ஒரு குட்டி ஸ்பூனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை நம்ம சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறுவோம். கிளறிட்டு காரம் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். நீங்கள் மிளகாத்தூள் தனியாத்தூள் அந்த மாதிரி சேர்த்தாலும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வதக்கணும். இந்த குழம்பு வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, பூரி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே செம்ம அட்டகாசமாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து திக்காக எடுக்கிறேன். நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக செய்கிறேன். குழம்பு கொதிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம முட்டையை வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அந்த முட்டையை வந்து ரெண்டாக கீரல் போட்டு லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். ஒரு சின்ன கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு குழம்பு மிளகாத்தூள், லைட்டாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து போடும்போது இந்த முட்டையில் குழம்புடைய டேஸ்ட்டு, அந்த மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஒரு கொதித்து வர வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ கைப்பிடி ஃபுல்லாக இருக்கிற கொத்தமல்லியை அதில் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் இட்லி, தோசை எது கூட வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Take care dears.